கரடி தாக்கியதில் கணவன் மனைவி படுகாயம். கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த தேவியாறு சரகம் பகுதியில் உள்ள கருமுட்டியில் மலைவாழ் மக்களாகிய சிவமுத்து வயது 52, அவருடைய மனைவி தங்கம்மாள் வயது 52 இருவரும் வீட்டிலிருந்து பேருந்துக்காக நடந்து வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கரடி தன் குட்டியுடன் வந்து தாக்கியுள்ளது. இதில் சிவமுத்துவுக்கு வலது கை தலை மற்றும் பல் மற்றும் அவரது மனைவிக்கு வாய், கழுத்து, தலை, பல் உள்ளிட்ட இடங்களில் காயம் ஏற்பட்டது. இதனை அறிந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் விரைந்து வந்து கரடியிடமிருந்து அவர்களை காப்பாற்றி வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். வனசரகர் வெங்கடேஷ் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இருவரையும் 108 ஆம்புலன்ஸ் மூலமாக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தார். காயமடைந்த இருவருக்கும் தலா 10,000 நிதி உதவி வழங்கினார். ஆறுதல் கூறினார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வால்பாறை Thavasi news செய்தியாளர் சிவஞானம்.